அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
பார்த்தீங்கன்னா சௌஃப, நீங்கள் குர்ஆன் ஓதும்போது அதிகமான வார்த்தை தென்படுவது சௌஃப. நீங்கள் பார்த்துருப்பீங்க 30வது ஜுசு, 29வது ஜுசு, இதுலெல்லாம் வந்து அதிகமாக இடம்பெறக்கூடிய வார்த்தை இந்த சவும் சௌஃபவும் பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. இதெல்லாம் மறுமை நாளை இண்டிகேட் பண்ணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய வார்த்தை வந்து இந்த சவும் சௌஃபவும். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அடுத்து சௌஃப நம்ம வந்து பார்க்க போகிறோம். சௌஃபவுக்கு வந்து எந்த ஆயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதே சூரத்துல் நிசா இல்லையா, 4வது அத்தியாயம். நம்ம ச நுதுகிலுஹும் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மேலேயே இருக்கு பாருங்க. அது வந்து 36வது வேர்ஸ்ல இருக்கு. சௌஃப நுஸ்லீஹிம் இருக்கா? அது என்ன சொல்றா? விரைவில் அவர்களை நுழையச் செய்வோம், அதாவது விரைவில் நாம் அவர்களை நரகத்தில் புகுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சௌஃப தேவைப்படுது. நுஸ்லி அப்படின்ற வார்த்தை ஹிம்ம விட்டுடுங்க, நுஸ்லி அப்படிங்கிற வார்த்தை வேர்பு தான், ஃபியல் தான் அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு இந்த சௌஃப உதவுது. எங்கெல்லாம் சௌஃப வருதோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். ஓகேங்களா? அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு இருந்தால் போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து சௌஃபக்கு இன்னொரு ஆயத்து, ஃப சௌஃப யஅலமூன், எனவே அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஆயத்து வந்து சூரத்துல் முஃமின் 40வது அத்தியாயத்துல 70வது வசனத்துல வருது. ஃப சௌஃப யஅலமூன். ஸோ சௌஃப இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய யஅலமூன் அப்படிங்கிற வார்த்தை வேர்ப் தான், ஃபியல் தான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எனவே சௌஃப என்பது ஒரு ஃபியல்னுடைய அடையாளமாக திகழ்கிறது. ஓகே, இப்போ ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சீன் வந்தாலும் கத்து வந்தாலும் சௌஃப வந்தாலும் என்னதுதான் இது வந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை. ஒரு வார்த்தைக்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் வந்தா இந்த வார்த்தையானது ஃபியல் தான். எந்த வார்த்தைக்கு முன்னாடி கத்து சீனு சௌஃப வருதோ அந்த வார்த்தையானது ஃபியல் தான் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்தது ஜஸ்மன்னு சொன்னேன் இல்லையா, ஜஸ்முக்கு நான் ஒரு அடையாளம் கொடுத்தேன், லம், லாம் ஃபத்தஹில்லா மீம் சுகுன் லம் அப்படிங்கிற வார்த்தை. எந்த இடத்துலலாம் லம்முன்னு வருதோ அந்த லம்முக்கு பிறகு இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். மேல பாருங்க, அதே அத்தியாயத்துல, அதே 40வது அத்தியாயத்துல 69வது வசனத்துல அலம் தர இருக்கு இல்லையா, இந்த அலம் தர நிறைய இடத்துல அலம் தர கைஃப அது இருக்கும்.
லம் எலித் வலம் யூலத் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நடத்தும் போதே இதை சொன்னேன். ஸோ லம் அப்படின்ற வார்த்தை எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு வந்து ஒரு ஃபியலுக்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிற புரிதலுக்காக உங்களுக்கு நான் இதையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். லம் தர, அப்போ அலம் தர அப்படிங்கும்போது இந்த லம் வந்ததுனால தர என்பது ஃபியல் தான் அப்படிங்கிறத நீங்க டோட்டல் அதோட அர்த்தம்லாம் நமக்கு தேவையே கிடையாது. பார்த்தா வார்த்தையிலேயே அடையாளம் இருக்கும். இதுதான் லஃப்லியா. லஃப்லியா ரீதியா ஒரு விஷயத்தை வந்து ஃபியலா இஸ்மான் கண்டுபிடிக்கிறது. ஸோ நம்ம வார்த்தையை பார்த்தோன்னே இது ஃபியல் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த லம்மு, சௌஃப, சீனு, கத்தெல்லாம் நமக்கு ஃபியல்னுடைய அடையாளமாக திகழ்கிறது, நமக்கு உணர்த்துது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ரைட்டா? அடுத்தது பாருங்க, அதே வலம் தரகுப் அதுவா இருக்கட்டும், லம் எபுசுருவா இருக்கட்டும், இது ரெண்டுமே அந்த லம் வந்ததுனால இந்த தர்குபும் எபுசுரு அப்படிங்கிற வார்த்தையும் நமக்கு என்னதுதான்? ஃபியல் தான். ஏன்னா லம் வந்திருக்கு அதுக்கு முன்னாடி. இதோடைய ஆயத்தோடைய நம்பர் பார்த்தீங்கன்னா சூரத்து தாஹால, அதாவது 20வது அத்தியாயத்துல 94வது வசனத்துல இருந்து இது ஆரம்பிக்குது. ஸோ நீங்களும் குரானை எடுத்து கனெக்டடா அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக விளங்கும். ஸோ உங்களுக்கு ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அடையாளம் பார்த்தோம். குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபில் ஃபலக், தப்பத் யதா, இதா ஜா நஸ்ருல்லா, இது எல்லாமே குல் ஹுவல்லாஹு அஹத், இது எல்லாமே ஒரு ஃபியல் செய்தியை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கான நம்ம வந்து ஒரு பயிற்சியாக குரானிலிருந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா கத், சீனு, சௌஃப, அப்புறம் ஜஸ்மு. அதாவது ஜஸ்முனா ஒரு வார்த்தைக்கு சுக்கூன் செய்வதற்கு அடையாளம். ஒரு வார்த்தையில சுக்கூன் இருக்கும். அந்த சுக்கூன் ஏன் வந்துச்சுன்னா முன்னாடி இருக்கக்கூடிய லம்மு தான் அந்த சுக்கூனை செய்ய வச்சுச்சு ஒரு வார்த்தை. அது எந்த வார்த்தைக்கு முடியும் அப்படின்னா அது ஃபியலுக்கு மட்டும்தான் முடியும். ஸோ ஃபியலுக்கு முன்னாடி தான் அந்த லம் வரும் அப்படிங்கிறதுக்கான ஜஸ்முக்கான அடையாளம். சுக்கூன்றதை வந்து கிராமட்டிக்கலாக ஜஸ்முன்னு சொல்லுவோம். அதற்கான அடையாளமாக தான் பயிற்சியாக இந்த குரான் வேர்சஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த லம் வச்சு பார்த்துருக்கதும் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட போதும். நம்ம இன்னும் மேற்கொண்டு அடுத்தடுத்த அடையாளங்களுக்கான மேற்கொண்ட ஆயத்துகள் பயிற்சி வந்து நம்ம நிறைய வச்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்த வீடியோக்களால் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.